சாமி பத்து ரூபா கூட கோயிலுக்கு வரதுக்கு இல்ல, காசு பணம் இல்ல, கடன் அடைக்க முடியல, பிள்ளைகளை ஒரு பக்கம் சரி பண்ண முடியலன்னு வருத்தப்படும் பொழுது karupasamy இதுக்கு முன்ன ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி அழைச்சு இன்னொரு வார்த்தை சொல்லிவிட்டேன். ஒரு மகனுக்கு கேட்க வந்த நான் ரெண்டு மகனுக்குமே karupasamy சான் சமைச்சு கொடுத்துட்றேன், உன் பிரச்சனை தீர்த்து கொடுத்துட்றேன்.
அங்கே இடி முழங்குதே karupasamy தங்க கலசம்.
மறுபடியும் ஆத்தூர் வெஜ்
ஆத்தூர் ஆத்தூர்
ஆத்தூர் ஆத்தூர் கடை வியாபாரம் பண்ணணும். அவன் மட்டும் காலைல விடுவான். யாரும் இல்லையா?
அங்க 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 காலம் நீ போய் உட்காரு.
கடை வியாபாரம் பண்ணணும். மூணு வட்டம் காலைல விடக்கூடியப்பா.
மூணு வட்டம் மேலே
karupasamy தொழில் இல்லாம நம்ம ஆலயத்துக்கு வந்தானப்பா. பதினெட்டாம் படி karupasamy அழைச்சி ஒரு உத்தரவு கொடுத்தேன். karupasamy அழைச்சி ஒரு உத்தரவு கொடுத்தேன்.
பணம் போட்டு உட்காரு.
உத்தரவின் பேர்ல karupasamy மீண்டும் உனக்கு வந்து நான் karupasamy செய்தொழில சரி பண்ணி உத்தரவு தரேனப்பா. பத்து ரூபாய் தடைப்பட்டு நிக்கிற அதை பத்திரமா நான் karupasamy எடுத்து கொடுத்துறேன். இதுல இருந்து உனக்கு நோய் நொடியை விலக்கி கொடுத்துறேன். ஒரு படி மேல உனக்கு விட்டு போன வியாபாரம் உணவு சம்பந்த தொழில் அப்படி அமைச்சு கொடுத்துறேன்ப்பான்னு சொல்லிவிட்டேன்.
சரிங்க சார்.
அமைஞ்சதா? அமைஞ்சிருச்சு. போய் காலை வந்துட்டுடியா. விட்டு போன தொழில் மறுபடியும் அமையணும்னு கேட்க வந்தோம். அதை karupasamy நான் மறுபடியும் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். ஆமா, ஆனா சாமி நமக்கு வந்து பார்த்தோம்னா வரவு செலவு சமமா போயிட்டு இருக்கு. என்னப்பா நீ கேட்க வந்தது வரவு செலவு சமமா போயிட்டு இருக்கு. காசு பணம் இல்ல, கடன் அடைக்க முடியல, பிள்ளைகளை ஒரு பக்கம் சரி பண்ண முடியலன்னு வருத்தப்படும் பொழுது karupasamy இதுக்கு முன்ன ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி அழைச்சு இன்னொரு வார்த்தை சொல்லிவிட்டேன். karupasamy போடா ஒரு பணம் வருதுடா பயன்படுத்திக்கடான்னு சொல்லிவிட்டேன்.
வந்துச்சுங்க சாமி.
வந்ததா?
வந்துச்சு.
எங்க கேட்ட அந்த வாக்கை ஞாபகம் இருக்கா? எந்த இடத்துல கேட்ட?
இதே இடத்துல தான்.
இதே இடத்துல கேட்ட. karupasamy சொல்லிவிட்டேன், போடா ஒரு பெரிய ஒரு உனக்கு தகுந்த பணம் ஒண்ணு அமைச்சு தரேன், நீ போய் நெல்லு, உனக்கு பணம் தேடி வரும்னு சொல்லிவிட்டேன்.
ஆமாங்க.
சாமி பத்து ரூபா கூட கோயிலுக்கு வரதுக்கு இல்ல, நான் உனக்கு மடியை பிடிச்சி தரேன், போ பணம் தேடி வந்து நிக்குதுடான்னு சொல்லிவிட்டேன்.
ஆமாம் சாமி. வந்து
வந்துச்சா? போய் காலை வந்துட்டோடியா? வந்தாச்சு. பணத்தை ஒரு ஒரு பெரிய தொகையை கையில கொடுத்து விட்டேன். அதுக்கப்புறம் இப்ப வந்து பிள்ளைகளை ஆளாக்கணும் சாமி. நான் கேட்க வந்திருக்கேன், இப்ப
பிள்ளைங்களெல்லாம் அனுப்பிச்சுட்டு
இப்ப வேலைக்கு அமுச்சு விட்டுக்கணுமே,
ஆ விசா வந்து
விசா வெளிநாடு தட்டி விடுவோமா?
ஆ
எந்த நாடு போக விடுவோம்?
சிங்கப்பூர்.
சிங்கப்பூரை போட்டு விட்டுறேன். அப்படி உன் மகனை சிங்கப்பூர் தாட்டி விட்டு ரெண்டு மகனுக்குமே சிங்கப்பூர் போடுறேன்டா, போதுமா? போய் காலை வந்துட்டு வா. ஒரு மகனுக்கு கேட்க வந்த நான் ரெண்டு மகனுக்குமே karupasamy சான் சமைச்சு கொடுத்துட்றேன். அப்படி சான் சமைச்சு கொடுத்து உன்னுடைய கடன் பிரச்சனையை குறைச்சு கொடுத்துட்றேன். வார தை அமாவாசைக்குள்ள உன்னை கடன் இல்லாம ஆளாக்கி கொடுத்துறேன். இந்த புரட்டாசி மகளை அமாவாசைக்குள்ள உன் பிள்ளைக்கு ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணி கொடுத்துறேன். போதுமாடா karupasamy? இதுல இருந்து நான் உன் பிரச்சனையை தீர்த்து கொடுத்துட்றேன், வருமானத்தை தரேன், வாய்ப்பை தரேன், அள்ளித்தரேன், இதை பயன்படுத்திக்கோ. உன் வியாபாரம் karupasamy கூட இருக்கேன், பயன்படுத்திக்கப்பா. karupasamy மிச்சம் பண்ணி தரேன். ஓடு.